நமது ஸ்ரீதாந்திரிக பரிகாரங்கள் வழிபாடுகள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் நண்பர்களே. ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சுவாமியே சரணமையப்பா. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன? நந்தன சப்தமி வழிபாடு. இந்த நந்தன சப்தமி வழிபாடுனா என்ன? சப்தமி ஒவ்வொரு திதிகள் இருக்கிற மாதிரி இன்றைக்கி வரக்கூடிய நாள் பேர் நந்தன சப்தமின்னு பேர். அப்போ இந்த நந்தன சப்தமியிலேருந்து இந்த வழிபாடுகளை நீங்கள் செய்ய செய்ய என்ன ஆகும்னா, சில வழிபாடுகள் சொல்லித்தரேன். இந்த வழிபாடுகளை நீங்கள் செய்ய செய்ய இன்றைக்கி நந்தன சப்தமியில் ஆரம்பித்து மாதம் மாதம் வரக்கூடிய சப்தமியில் நீங்கள் செய்ய செய்ய ஒரு 6 சப்தமியில் வந்து நீங்கள் இந்த வழிபாடுகளை செய்யும் பொழுது உங்களுக்கு நோய் சம்பந்தமான பிரச்சனைகளோ, எதிரி சம்பந்தமான பிரச்சனைகளோ, அதே மாதிரி வழக்குகள் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் விலகிரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நந்தன சப்தமி அன்றைக்கி என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். இது மார்கழி மாதமாக வேறு இருக்குது. அப்போ மார்கழி மாதத்தில் வரக்கூடிய சப்தமி பேர் நந்தன சப்தமி, முதல் சப்தமி பேர் நந்தன சப்தமின்னு பேர். அப்போ இன்றைக்கி நீங்கள் வாய்ப்புகள் ஏற்பட்டதுன்னா ஃபஸ்ட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணுறதும், இல்லை சூரியனை பார்த்து மனதார வழிபடுறதும். அப்போ நம்ம சூரிய பகவானோட மந்திரங்கள் தெரிஞ்சதுன்னா ஓம் ஜபா குசும சங்காசம் காஷிபேயம் மகாதுதிம் தமோரிம் சர்வபாபக்னம் பிரணதோஷ்மி திவாகரம்னு அந்த மந்திரத்தை சொல்லலாம். இல்லைன்னா சூரிய பகவானே நீங்கள் தான்ப்பா என்னை காப்பாற்றணும், நீங்கள் தான்ப்பா ஜெயிக்க வைக்கணும் மனசார கும்பிட்டுக்கலாம். அப்போ சூரியனை மனதார நினைக்கக்கூடிய அமைப்புகளும் இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செஞ்சுக்கும் பொழுது சூரியனை வழிபட்டுட்டு உடனே நீங்கள் யாரை வழிபடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிவபெருமானை மனசுக்குள்ளே நினச்சிக்கலாம். சிவனை சிவனாக வழிபடுவதை விட சிவமாக வழிபடுங்கள். சிவம் காக்கும் சிவம் வெல்லும், சிவம் காக்கும் சிவம் வெல்லும் சொல்லும்பொழுது இது அர்த்தநாரீஸ்வர ஸ்வரூபமான மந்திரம். அப்போ என்ன, சிவம் என்பது சிவனும் சக்தியும் சேர்ந்தால் சிவம். அப்போ சிவம்தான் என்னை காப்பாற்றும், சிவம்தான் என்னை ஜெயிக்க வைக்கும்னு நீங்கள் மனதார நினைக்கும் போது நான் ஒன்றுமே கிடையாது, எல்லா புகழுமே ஈசனுக்கும் பார்வதிக்குமே போய் சேரும்னு சொல்லிட்டு அந்த வழிபாடுகளை மனதார வழிபட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் யாரை வழிபடணும்னா ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியை வழிபட்டுக்கலாம். ஒருவேளை நீங்கள் சைவத்தை வழிபாடுகளாக வைக்காமல் வைணவத்தை நீங்கள் பண்ணக்கூடியவர்களாக இருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியை மனதார நீங்கள் வழிபாடுகள் செய்யலாம். ஸ்ரீராமஜெயம் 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 சொல்லிக்கலாம். ஃபஸ்ட்டு சூரியனை பார்த்து வழிபாடுகள் செய்துட்டு இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் சொல்லலாம். ஒருவேளை உங்களுக்கு ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரங்கள் தெரிஞ்சதுன்னா ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரங்கள் சொல்லலாம். அது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அகத்திய மாமுனிவர் வந்து ராமபிரான் வந்து ராவணேஸ்வரரை வந்து வதம் செய்யக்கூடிய காலங்கள் வரும்போது தயங்கி நிற்கும் பொழுது அகத்திய பெருமான் அருளியது தான் ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம். அப்போ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் சொல்லும் பொழுது அதை சொல்லி முடிச்சுட்டு உடனே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சிவ மந்திரங்களை சொல்லிடணும், சரிங்களா? அப்போ அதோட வரக்கூடிய தோஷங்கள் உங்களுக்கு வராதுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அப்போ எதிரிகள் வந்து ஸ்தம்பிச்சு போவார்கள்னு சொல்லப்படுது. அப்போ இன்றைக்கி இந்த சப்தமியிலேருந்து விடாமல் நீங்கள் ஒரு 6 சப்தமி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா எதிரிகள்னாலேயோ துரோகிகள்னாலேயோ வழக்குகள்னாலேயோ நோய்கள்னாலேயோ அப்போ இது என்ன கிடைக்கும்? கரெக்டான பாதை கிடைக்கும். ஒருவேளை ஒருத்தருக்கு நோய் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டான மருத்துவர்கள் கிடைப்பாங்க. ஒருவேளை கடன் கண்ணா அப்படின்னா கடன் இருக்குன்னு வச்சுக்கோங்க, தலைக்கு மேலே சில பேர் கடன் இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் இருந்ததுன்னா அந்த கடனை அடைப்பதற்கான பாதையை அந்த இறைவன் கொடுப்பார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி வழிபாடுகள் செய்யணும். எந்த வழிபாடுகள் செய்தாலும் நான் அடிக்கடி சொல்கிறது தான் அன்பார்ந்த Sree Tantric Astrology நேயர்களே, ஃபஸ்ட்டு விநாயகப் பெருமானை வழிபட்டுறணும். ஏன்னா முதற்கடவுளான விநாயகரை வழிபட்டுட்டு தான் செஞ்சால் தான் காரிய சித்தியாகும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா காசியிலேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் எத்தனை தெய்வத்தை நீங்கள் வழிபட்டாலும் உங்கள் குலதெய்வ வழிபாடை விடக்கூடாது. ஏன்னா நீங்கள் எந்த பூஜைகள் செய்தாலும் அது உங்கள் வீட்டுக்கு வந்து சேரணும் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய குலத்தை காத்து நிற்கக்கூடிய உங்கள் குலதெய்வ வழிபாடை நீங்கள் செய்தால்தான் அந்த பூஜை வந்து ஜெயிக்கும். அதே போல் நீங்கள் வந்து இந்த சிவாலயங்களில் வந்து நீங்கள் அபிஷேகங்களுக்கு கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக அந்த அபிஷேக நீரை எடுத்துக்கிறதும், இந்த அபிஷேக நீரை எடுத்துகிட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய திக்குகள் ஒவ்வொரு திக்குகளில் எடுத்து லைட்டாக கொஞ்சம் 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 அதை விட்டுட்டு வர்றதும், அதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் செய்யக்கூடிய பூஜைகள், ஒருவேளை நீங்கள் சிவ அபிஷேகங்கள் பண்ணுறீங்க, சிவ ஆராதனைகள் செய்கிறீங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யக்கூடிய உத்தமர்களாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த சப்தமி திதியில் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த நீரை எடுத்துகிட்டு ஒவ்வொரு ஒவ்வொரு திக்கில் எடுத்து வைக்கிறதும், அதுக்கப்புறம் பிரதோஷம் பண்ணிக்கிறதும், இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செஞ்சிக்கும் பொழுதோ, அதே மாதிரி வந்து என்ன பண்ணுங்கன்னா இந்த மாதிரி சப்தமி திதியில் பூஜைகள் செய்யும் பொழுது என்ன பண்ணுங்கன்னா பசுஞ்சாணி திருநீர், அது உண்மையாகவே திருநீர் என்பதே வந்து பார்த்திங்கன்னா பசுஞ்சாணினா எரித்து அது மூலமாக வரக்கூடியதை வெரைட்டியாக பண்ணி அதுக்கப்புறமா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அதில் நெய் கலந்து சில பேர் வஜ்ரஹோமம், கணபதி ஹோமம், மகாமிருத்யுஞ்சய ஹோமம் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுவாங்க. சில பேர் அப்படியே எரித்து விட்டு சிவமந்திரங்கள் சொல்லி பண்ணுவாங்க. அதுதான் உண்மையான திருநீர். அப்போ அந்த திருநீரை நீங்கள் என்ன பண்ணலாம்னா சிவனுக்கு அபிஷேகங்களாக பண்ணிட்டு வர்றதும், அப்போவும் நீங்கள் என்ன பண்ணலாம்னா சகல செல்வ வளம் தரும் சிவப்போற்றி வழிபாடு முன்னாடியே நான் சொன்ன அந்த மந்திரத்தையும் நீங்கள் ஜபம் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு என்ன பண்ணுங்கன்னா இதை முடித்த உடனே என்ன பண்ணுங்கன்னா அந்த விபூதியை எடுத்து உங்களுடைய டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. சில பிராண்டு பேர்லாம் சொல்ல விரும்பல, அதெல்லாம் விபூதியே கிடையாது, சரியா? அப்படிங்கும் பொழுது இதெல்லாம் எடுத்து நீங்கள் தாராளமாக உள்ளே போட்டு வைக்கிறதும், இதை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு இந்த இடத்துல கார்த்தால நேரத்தில் பௌத்திர விரலாலும் கட்டை விரலாலும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த சப்தமி திதியில் நீங்கள் எடுத்து வச்சுருக்கக்கூடிய திருநீரை எடுத்து, இந்த பசுஞ்சாணி திருநீரை சிவனுக்கு அபிஷேகம் பண்ண திருநீரை எடுத்து நீங்கள் ஃபஸ்ட்டு இட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணலாம், நல்ல நீரை குழச்சி இட்டுக்கணும்னா இட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா வெறும்னா இட்டுக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களை பண்ணிவிட்டு கிழக்கு பக்கம் வச்சுட்டு இந்த விரலையும் இந்த விரலையும் எடுத்து ஊதி விட்றது, மேற்கு பக்கம் திரும்பிட்டு இந்த ஊதி விட்றது, வடக்கு பக்கம் திரும்பிட்டு ஊதி விட்றது, அதே மாதிரி தெற்கு பக்கம் இருந்து ஊதி விட்றது. இது என்ன பண்ணும்னா சகல திருஷ்டிகள், அதாவது சின்ன சின்ன திருஷ்டி இருக்கும் பாருங்கள். இப்போ நீங்கள் ஒருத்தரை பார்த்து பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், கார் வாங்கிட்டேன் அப்படின்னு சொன்னீங்க, கார் வாங்கிட்டியா அப்படிம்பாங்க, அவங்களுக்கு அதிர்ச்சி. நான் சொல்கிறது புரியுதுங்களா? இதெல்லாம் திருஷ்டி. நான் சொல்கிறது புரியுதுங்களா?
அந்த கல்லடி வாங்கினாலும் வாங்கலாம், கண்ணடி வாங்கக்கூடாதுன்ற அமைப்புப்படி இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் அப்பப்போ நீங்கள் உங்களை கிளென்ஸ் பண்ணிகிட்டே வந்தீங்க, இப்போ நான் சொல்லக்கூடிய அமைப்புகள் மூலமாக நீங்கள் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னாலும் இந்த திருஷ்டிகள் போகக்கூடிய அமைப்புகள், சின்ன சின்ன விஷயங்களில் திருஷ்டிகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் இருந்ததுனாலும் இது போயிருங்கிறதுல எள்ளளவும் மாறுபட்ட கருத்தே கிடையாது நண்பர்களே. அடுத்த வழிபாடு என்ன? உங்கள் சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய இஷ்ட தெய்வ வழிபாடு. உங்களுக்கு பிடிச்ச தெய்வம்லாம் இஷ்ட தெய்வம் இல்லை, ஜோதிட அடிப்படையில். அப்போ உங்களுக்கான வெற்றி தரக்கூடிய தெய்வங்கள் உங்களுடைய சுயஜாதகத்தில் இருக்கும். அந்த இஷ்ட தெய்வ வழிபாடை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா அந்த சப்தமியில் நம்ம சொல்லக்கூடிய வழிபாடுகளை செய்யும் பொழுது கண்டிப்பாக நிறைய மாற்றத்தை உறுதியாக நீங்கள் உணரலாம்ங்கிறதுல எள்ளளவும் மாறுபட்ட கருத்தே கிடையாது நண்பர்களே. ஒருவேளை இதோட சேர்த்து நான் கோயிலுக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவாலயங்களுக்கு போனீங்கன்னா அபிஷேகங்களுக்கு கொடுத்துட்டு வர்றதும், அங்கே போய் சக்கரை பொங்கல் கொடுக்கறதும், அதே மாதிரி அன்னதானங்கள் செய்கிறதும். கண்டிப்பாக நீங்கள் சிவாலயங்களுக்கு இன்றைக்கி சப்தமி தேதிக்கு இந்த மாதிரி விஷயங்களுக்கு போகிறீங்கன்னா தயிர் சாதம் வச்சு கொடுக்குறதும், சக்கரை பொங்கல் வச்சு கொடுக்குறதும், இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் செஞ்சுட்டு வர்றதும் ஒரு பெரிய மாற்றங்கள் கிடைக்கும். வில்வத்தால் அர்ச்சனை செஞ்சுட்டு வர்றதும், அதே மாதிரி சகல செல்வ வளத்தையும் இந்த இது கொடுக்குங்க. அப்போ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, யூடியூப்பில் போயிட்டு சகல செல்வ வளம் தரும் சிவ போற்றி வழிபாடுன்னு டைப் பண்ணுங்கள். அப்படின்னா சகல செல்வ வளம் தரும் சிவ போற்றி வழிபாடுன்னா அதில் என்ன வரும்னா, ஓம் ஒரு தலை மகனாய் உயர்ந்தோய் போற்றி, மறுதலை நோய்கள் அறுப்போய் போற்றி, இதுதான் அந்த மந்திரம். அந்த மந்திரம் வரக்கூடிய மந்திரத்தை வந்து மனதார நீங்கள் வந்து ஜெபம் பண்ணிக்கிறதும், வில்வத்தால் அர்ச்சனை பண்ணும்போது நீங்கள் பார்த்துக்கிறதும், ஒருவேளை உங்கள் வீட்டில் வந்து சிவலிங்கம் வச்சுருந்தீங்கன்னா அபிஷேக ஆராதனைகள் செய்கிறதும், அதுக்கப்புறம் வில்வத்தால் அர்ச்சனை பண்ணும்பொழுது இந்த மந்திரத்தை சொல்லிக்கிறதும். ஒருவேளை உங்களுக்கு அன்புக்காக பானலிங்கம் வேணும்னா திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து நேரடியாக முன்னனுமதி பெற்று நேரடியாக இலவசமாக வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா போஸ்டல் சார்ஜஸ் கொடுக்கும் பட்சத்தில், போஸ்டல் மற்றும் பேக்கிங் சார்ஜஸ் கொடுக்கும் பட்சத்தில் உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம் நண்பர்களே. ஒருவேளை உங்கள் சுய ஜாதகத்தை எங்களிடம் பார்த்துக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா திருச்சியில் ஆஃபீஸ் இருக்குது, சென்னையில் ஆஃபீஸ் இருக்குது, ஃபோன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நண்பர்களே. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சாங்க கேலண்டர் 2024க்கான பஞ்சாங்க கேலண்டர் ஸ்பெஷலைஸ்டாக நம்ம பண்ணக்கூடிய பஞ்சாங்க கேலண்டர் வருஷ வருஷம் கொடுத்துட்டு இருக்கிறது. எல்லா தகவல்களோட ஆன்மீக தகவல்களோட கொடுக்கக்கூடிய மாத கேலண்டர் தேவைப்பட்டாலும் முன்னாடியே நான் பானலிங்கத்துக்கு சொன்ன மாதிரி தான் அதையும் வாங்கி பயனடையலாம் நண்பர்களே. இதே மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜிங்கிற யூடியூப் சேனலை போய் பார்த்தீங்கன்னா நிறைய ஆன்மீக தகவல்கள் இதே மாதிரி கொடுத்துருக்கோம் நண்பர்களே. மற்றற்ற மகிழ்ச்சி, நன்றி. மற்றும் ஒரு ஆன்மீக தொகுப்புடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் VijaySethuNarayanan. நன்றி, வணக்கம். ஓம் சிவசிவ ஓம். ஓம் சுவாமியே சரணமையப்பா.